முதல் விஷயமே இன்னைக்கு அமெரிக்கா கொண்டு வந்த போர் நிறுத்த நிபந்தனைகளை கொண்டு போய் அந்த ஒப்பந்தங்கள்லாம் இருக்கே அதை கொண்டு போய் ஐநாவுடைய பொது கவுன்சில்ல கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க. எதுக்காகனா எங்க கூட ஐநாவும் நின்றுட்டு இருக்கு, அதாவது இந்த போர் நிறுத்தத்துக்கு ஐநாவுக்கே சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவதற்காக அப்படி காமிச்சிருக்காங்க. நாங்க சொன்னாதான் நீங்க கேட்க மாட்டீங்கல்ல, ஐநா சொன்னாவது நீங்க கேளுங்க அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. இதை பத்தி ஹமாஸ் தலைவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க ஆரம்பத்துல இருந்து, அந்த போர் நிறுத்தம் கொஞ்சம் தெளிவா இல்ல, அது நிரந்தர நிறுத்தத்துக்கானதாகவும் முழு படையும் பின்வாங்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதுல வந்து நீங்க சரியா குறிப்பிடல, அதை குறிப்பிட்டா நம்ம நிறுத்தலாம், அப்படி இல்லாட்டினா நிறுத்த முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து மேம்படுத்துறதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஐநாட்ட போய் கையெழுத்து வாங்குறது, இதுதான் இருக்கிறதுலே சிறந்தது, இதுக்கு மேல ஒரு சிறந்த தீர்மானமே வராதுங்கிற மாதிரி வந்து எல்லா நாடுகளையும் வைத்து அழுத்தம் கொடுக்கறது, சவுதிகிட்ட போய் நின்று அவங்கள கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வேலையை இப்ப அமெரிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அது எதற்காக முக்கியமானா, இப்ப நாளைக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் இஸ்ரேல் தாக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஒரு தீர்மானம் கொண்டு வந்தோம், அவங்க ஒத்துக்கல, அப்ப என்ன பண்றது, அதனாலதான் இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்படுத்துறதுக்காகவே இந்த வேலையை பண்றது. இதுக்கு முன்னாடி ஒரு தீர்மானம் கொண்டு வந்த போது ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க மறுத்திருந்தாங்க. அப்ப உலக நாடுகளே என்ன கேட்டாங்க, இப்ப வந்து நீங்க கொண்டு வந்த தீர்மானத்தை தான் ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்களே, அதை ஏன் நீங்க புறக்கணிச்சுட்டு போய் ரஃபாவை தாக்குறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவர்களை நோக்கி கேட்டாங்க. பொருளாதார தடையெல்லாம் கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறனால அந்த கெட்ட பேரை வந்து இப்ப ஹமாஸ் கொடுக்கறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி இஸ்ரேலும் பக்க பலமாக இருந்துதான் வந்து இதை செயல்பட்டு கொண்டிருக்கு. ஆனா அமெரிக்கா என்ன சொல்லணும்னா, நாங்க தான் இதை வந்து கொண்டு வந்திருக்கோம், இதை வந்து இஸ்ரேலும் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, இஸ்ரேல் கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை தான் அமெரிக்கா வந்து ஒப்பந்தமாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்படுது. அடுத்து ஒரு பெரும் முன்னேற்றமான ஒரு விஷயம்னு பார்க்கலாம். ஜெர்மனுடைய தரப்புல இருந்து வந்திருக்குது. நமக்கு தெரியும், ஜெர்மன் அப்படிங்கிறது வந்து யூதர்களை அழிச்ச ஹிட்லருடைய நாஜி படைகள் இருந்தது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது வேர்ல்டு வார்க்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாகவே வந்து அவர்களை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதே இந்த மேற்கத்திய நாடுகள் தான். அதனால அவர்களுக்கு பயந்து தான் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் நடந்து கொள்வார்கள். சொல்ல போனா யூதர்களுக்கு முதல் எதிரியே ஜெர்மனுடைய ஹிட்லர் அவர்கள் தான். ஆனா இன்னைக்கு பார்த்தா அவங்க என்னமோ ரொம்ப வந்து சகோதரத்துவத்தோட நடந்து கொள்ற மாதிரி தான் வந்து காமிச்சுப்பாங்க, இஸ்ரேலும் ஆகட்டும் ஜெர்மன் ஆகட்டும். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்கா மேல இருக்கக்கூடிய பயம் தான். தொடர்ந்து வந்து பார்த்தா இந்த தனி நாடு அந்தஸ்தை வந்து பல நாடுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஜெர்மன் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு தடவைக்கு 4 தடவை அந்த தீர்மானத்தை பத்தி பேச்சு வர முதல்லாம் அதை என்ன பண்ணிடுவாங்கன்னா முறியடிச்சிருவாங்க, அது தோத்து போயிடும். இன்னைக்கு என்ன இருக்குன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது கருத்து கணிப்பெடுத்தால் அவங்க சொல்றாங்க, 40% மக்கள் சொல்லியிருக்காங்க பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அந்தஸ்தை நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறதை அவர்கள் சொல்லியிருக்காங்க. மிச்சம் 60 பேரும் கொடுக்க வேணாங்கிறாங்களா? 60% கிட்டா கிடையாது, 27% தான் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க. மீதம் இருக்கவங்க நீங்க கொடுத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கொடுக்காட்டினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சும்மா இருந்துட்டாங்க. அப்ப 40% கொடுக்கலாங்கிறாங்க, வெறும் 27 தான் கொடுக்க வேணாங்கிறாங்கன்னா எது அதிகமாக இருக்குன்னா இந்த 40% தான் அதிகமாக இருக்கு. இது இன்னைக்கு ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு.
ஜெர்மன் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு அளிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல கூட பாலஸ்தீன விஷயம் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துக்கலாம். நாம வந்து முஸ்லீம் அப்படிங்கிறனாலையும் அதிகமானவங்க வந்து பார்த்தா அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல வந்து யூதர்கள் இருக்கிறாங்கிறதுனால கிறிஸ்துவர்கள் ஆகட்டும் யூதர்கள் ஆகட்டும் இந்த செய்திகளை முதல் நாள்ல இருந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதை தவிர மற்றவர்கள் பார்க்கறதுங்கிறது ரொம்பவே குறைவான எண்ணிக்கையில தான் இருந்துட்டு இருக்கும். ஆனா உலக நாடுகள்ல பார்க்கும்போது எல்லா நாட்டிலயுமே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அது தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. அவர்கள் எல்லாருமே மனிதாபிமானத்தோடு பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அது எதற்குன்னு பார்த்தா இஸ்ரேல் மேல ஐரோப்பியன் யூனியன்ல இருந்து பொருளாதார தடை போடுவதை பத்தி கேட்கிறாங்க. அதுல 51% மக்கள் சொல்லியிருக்காங்க முதல்ல அவங்க மேல பொருளாதார தடையை போடுங்கன்னு சொல்லி. ஆயுதங்களை எல்லாம் வாங்கி கொண்டுதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர் செய்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு பொருளாதார தடை வந்தா அவங்களால வந்து என்ன பண்ண முடியாது, ஆயுதங்களை எல்லாம் வாங்க முடியாது, விற்க முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்கு. பொருளாதாரங்கிறது வந்து ஆயுதத்தோடு மட்டும் சம்பந்தம் இல்லை, அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் 51% வந்து தெரிவித்திருக்காங்க. அதுல முக்கியமாக ஜெர்மன் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்க தான் அதிகமான ஆயுதங்களை இந்த போர்ல அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல அமெரிக்காவால கொடுக்க முடியாட்டினா கூட ஜெர்மன்கிட்ட சொன்னா ஜெர்மனே கொடுத்துருவாங்க. ஆனா அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, பொருளாதார தடைகளை கொண்டு வாங்க, ஆயுதங்களை கொடுக்காதீங்க, தனி நாடு அந்தஸ்தை வந்து பாலஸ்தீனத்துக்கு அறிவிங்கன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயம் இருக்குது. சில நாடுகள்லாம் பார்த்தா முக்கியமா இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள், பிரிட்டானியா போன்ற நாடுகள், இன்னும் நிறைய நாடுகள் இருக்கு. அவங்க எல்லாம் பார்த்தா உலகத்திலேயே நல்லவங்களாட்டம் பேசிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய பிரதான தொழில் என்னன்னு கேட்டா ஆயுதங்களை விற்கிறது. எந்தெந்த நாட்டுக்குள்ள சண்டை இருக்கோ அங்க போயிட்டு உங்களுக்கு நாங்க ஆயுதம் தரோம், எங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் நீங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு காசுக்கு விற்கிறது. அதுதான் அவங்களுடைய பிரதான வருமானமாக இருந்து கொண்டிருக்குது. இப்ப வந்து பார்த்தா ஜெர்மனும் அப்படிப்பட்ட நாடுகள் தான். அதனால போர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கிற வரையும் லாபம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு, ஜெர்மனுக்கு, இன்னும் யாரெல்லாம் ஆயுதங்களை வழங்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த லாபம் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனாலதான் இன்னுமே ரஷ்யா உக்ரைன் போர் கூட நிறுத்தப்படாம போயிட்டே இருக்கு. உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்து விட்டு ஏத்தி ஏத்தி விடுறதே இவங்க தான். அடுத்த ஒரு விஷயம் கேட்டா இப்படியெல்லாம் கூட இஸ்ரேல் அவமானப்பட்டுட்டு இருக்காங்களா அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேலை எதிர்த்து யாருமே செயல்படுறதுக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஐநால வந்து இன்னைக்கு வந்து பார்த்தா பாலஸ்தீன் விவகாரம் வந்திருக்கு. அப்படி வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பாலஸ்தீனை சேர்ந்தவர்கள் அங்க பேசுவாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் சப்போர்ட்டுக்கு இஸ்ரேலை சேர்ந்தவங்க பேசுவாங்க. இஸ்ரேலை சேர்ந்தவங்க பேசும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருந்த மற்ற நாடுகளை சேர்ந்தவர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எந்திரிச்சு வெளிநடத்தம் பண்ணிட்டாங்க. எந்திரிச்சு அவங்க பாட்டு போயிட்டாங்க. நீ என்னமோ பேசிக்கோ, நீ பேசுறதெல்லாம் பொய், நீ சொல்றதெல்லாம் யாரும் கேட்கறதுக்கு இங்க தயாரா இல்ல, இதை கொண்டுகிட்டே இருக்கீல, அப்புறம் எதுக்கு நீ வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிருக்காங்க. இது இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஆதரவு உலக நாடுகள் மத்தியில எப்படி இருக்கு, இஸ்ரேல் எந்த அளவுக்கு வந்து பழைய பேரோடையும் புகழோடையும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதை காட்டக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்படி சில நாடுகள் வந்து அவர்களை புறக்கணிக்கிறது அவர்களுக்கு ரொம்ப லாபமா போயிடுச்சு. இப்ப பார்த்தா ஐரோப்பியன் யூனியன்ல ஒரு 27 நாடுகளுக்கு என்ன ஆகுதுன்னா தேர்தல் வரப்போகுது. அவர்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த தடவை தேர்தல்ல என்ன விஷயம் முதல்ல இருக்கணும், பாலஸ்தீன விஷயம் தான் முதல்ல இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நம்ம நாட்டுல தேர்தல் வந்துச்சு, தேர்தல்ல எதையெல்லாம் வந்து முன் வச்சாங்கன்னு நமக்கு தெரியும் ரெண்டு பக்கமுமே. ஆனா மத்த நாட்டுல பார்த்தா பாலஸ்தீன விஷயத்துல நாங்க யார் பக்கம் ஆதரவா இருப்போம் அப்படிங்கிறதையும், பாலஸ்தீனத்துக்கு நாங்க என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதையும் தான் அவங்க முன் வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமா அது இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய நாடுகள் தான் பாலஸ்தீனத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய நாடுகள்ல எந்த இடத்துலயுமே இஸ்ரேலுக்கு நீங்க ஆதரவு தெரியுங்க, அவங்க ஒரு அப்பாவி, அவங்கள வந்து போய் இவங்க அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயுமே வந்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோலாம் நடக்கல. இவங்களே அவ்வப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பாலஸ்தீன போராட்டங்கள் வந்து அதிகமாகும் போது சும்மா இஸ்ரேலுக்கும் ஆதரவாக வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு அமெரிக்கால அங்கங்க ஒரு சில இடத்துல ஒரு 10 பேர்த்த கூப்பிட்டு கோஷம் போடுவாங்களோ தவிர இஸ்ரேலுக்கு ஆதரவால யாரும் போராட்டம் செய்யக்கூடிய மனப்பான்மையிலேயே இல்லை. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அமைதியா இருக்கு. ஆனா இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்துட்டு இருந்த நாடுகள் இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் வந்து ஒரு கொந்தளிப்பு வந்திருக்கு. மக்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னா நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோங்கிறாங்க. இன்னைக்கு அதனாலதான் வந்து என்ன இருக்கு, ஸ்பெயின் ஆகட்டும் நிறைய நாடுகள் தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்காங்க, நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்றாங்க. இத்தனை நாடுகளும் பார்த்தா அவங்கவுங்க எலெக்ஷனுக்காக முன் வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாலஸ்தீன விஷயம் தவிர்க்க முடியாத ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தா எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, ஐநாவுல இன்னைக்கு புட்ரஸ் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இன்னும் 2-3 நாட்களுக்குள்ள நாம இஸ்ரேலை வந்து குழந்தைகளை கொல்லக்கூடிய பயங்கரவாத நாடுகள் பட்டியல சேர்த்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து வரலாற்றிலேயே நடந்ததே இல்லை. நீங்க அந்த பயங்கரவாத தீவிரவாத அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டா யார் இருக்காங்கன்னா ISIS இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய அமைப்பு இருக்காங்க. அந்த அமைப்பு பேரெல்லாம் நம்ம சொல்லணும்னே அவசியம் இல்லை. அந்த அமைப்பெல்லாம் யார் உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்க அமைப்பு. அது இஸ்லாத்துடைய பேர்ல உருவாக்கி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க செய்யக்கூடிய பயங்கரவாத காரியத்துக்கெல்லாம் இஸ்லாம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து என்ன பண்ணிடுவாங்க, இட்டு கட்டி விட்டுருவாங்க. இஸ்லாத்தை வந்து தீவிரவாதிகளாக சித்தரிப்பதில் அமெரிக்காவுடைய பங்கு வந்து அளப்பரியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு 4-5 அமைப்பு தான் வந்து அந்த டெரரிஸ்ட் பட்டியலில் இருக்காங்க. இதுல இப்ப கொண்டு போய் இஸ்ரேலை சேர்த்துறாங்க. அதாவது குழந்தைகளை அதிகமாக கொல்லக்கூடிய ஒரு கூட்டம்னா அது இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்களுக்கு தகுதியான இடம் தான் அது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பட்டியலில் இருக்கக்கூடியவங்களே குழந்தைகளை கொல்லக்கூடியவங்க தான். ஏன்னா இவங்களுடைய கமாண்டை அவங்க ஃபாலோ பண்றதுனால அவங்களும் அப்படிப்பட்டவங்களா தான் வந்து ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்களுடைய பாஸா இருக்கக்கூடிய இஸ்ரேல் வந்து அதுல வந்து சேர்த்தப்படுது. ஒருவேளை நாடாக இஸ்ரேலை சேர்த்தா விட்டாலும் சரி, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ படைகள் அதற்கு வந்து காரணம்னு சேர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நாடா சேர்த்தினாலும் சரி, நாடாக இல்லாட்டாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய இராணுவ அமைப்பை வந்து சேர்த்தினாலும் அது அவர்களுக்கு பெரும் கேவலம். இத்தனை நாளா இவங்க சொல்ற பொய்யெல்லாம் வந்து யாருமே நம்புறதில்ல, அது வேற பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து காலத்துக்கும் அழியாம இருக்கும். ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரேல் மேல வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதுவுமே வந்து நிரூபிக்க தேவையில்லை, எல்லாருமே புரிஞ்ச விஷயமா இருக்கலாம். ஆனா 50-100 வருஷம் கழிச்சு வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நடந்தது எப்படி தெரியும்னா இந்த மாதிரியான பதிவுகள் அப்ப வந்த எதிர்ப்புகளை கொண்டுதான் தெரியும். அதனாலதான் வந்து தீர்மானம் வர்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. போர் நிக்குதோ நிக்கலையோ நமக்கு தீர்மானம், போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் வந்துகிட்டே இருக்குது. இந்தந்த நாடுகள் சப்போர்ட் பண்றாங்க, இவங்கெல்லாம் பொருளாதார தடையை கொடுக்குறாங்க, இவங்கெல்லாம் இவங்களை வந்து டெரரிஸ்ட் பட்டியலில் சேர்த்திருக்காங்க அப்படின்லாம் காட்டும் போது இவங்க அவ்வளோ வந்து மோசமானவங்க அப்படிங்கிறது வரலாற்றுல பதியப்பட்டு கொண்டே இருக்கும். யாருமே இன்னைக்கு ஹிட்லரை பார்க்கல, அவங்க சொல்லக்கூடிய கதையெல்லாம் நம்ம நம்பலையா, அந்த மாதிரிதான். இனி வரக்கூடிய காலத்துல வந்து ஹிட்லர்லாம் தேவையில்லை, அதுக்குதான் வந்து நெத்தன்யாகும் ஜோ பைடனும் இருக்காங்க. ஹிட்லரவே தூக்கி சாப்பிட்டுருவாங்க இவங்கெல்லாம். அடுத்து தாக்குதலை பத்தி முக்கியமாக பார்த்தா ஹவுதிக்கள் என்ன சொன்னாங்க, நமக்கு நேற்றைய தினமே நம்ம அறிவித்திருந்தோம், எங்க மேல ஏதோ ரகசிய அட்டாக்கை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காவும் பிரிட்டானியாவும், நாங்க அதுக்கெல்லாம் தயாரா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? சொன்ன மாதிரியே நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன்ல பல இடங்கள்ல வான் தாக்குதல் கடுமையாக பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் அங்கேயும் இறந்து கொண்டிருக்காங்க. பெரிய எண்ணிக்கை இல்லாட்டினாலும் அங்கேயும் வந்து ஒரு 10 நபர்கள்லாம் இறக்குறதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய போரே இல்லாத சூழ்நிலையில நடக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். அப்படி வந்து அங்க பொதுமக்கள் இறந்திருக்காங்க. ஏமன்ல பல இடத்துல வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பதிலுக்கு இவங்களும் வந்து சும்மா விடல, ஹவுதிக்களை என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள துரத்தி சென்றெல்லாம் வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அப்படியே மறுபக்கம் பார்த்தா ஹிஸ்புல்லாவையும் அடிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா வான் தாக்குதல் செய்வதற்கான விமானங்களை அனுப்பி விட்டுட்டாங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. ஏன்னா வந்து அவங்க தொடர்ந்து தாக்குதல் செய்து அங்க இருக்கக்கூடிய காடுகள்லாம் பற்றி எரியுதுன்னு சொல்லிட்டு விமான தாக்குதல் செய்யட்டும்னு அனுப்பியிருக்காங்க. அந்த விமானத்தை அவர்கள் விரட்டி அடிச்சிருக்காங்க. ஆனா அவர்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படல, அவங்க தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு பயந்து அது தப்பிச்சு போயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வந்து அடிபடலைன்னு அர்த்தம். அடிபடாம அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பின்னோக்கி போயிருக்கு. இல்லாட்டினா அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடந்திருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த விமான தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் தான் வந்து அதிகமான உயிர் சேதம் நடக்குது. ரஃபால நடந்த போது அதிகமான உயிர் சேதம் இந்த விமான தாக்குதல்ல தான் நடக்கும். எப்பெல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து பயங்கரவாத தாக்குதலை வந்து முற்படுறாங்களோ அப்பெல்லாம் அவங்க விமான தாக்குதலை தான் எடுப்பாங்க. அப்படி ஒரு தாக்குதலை நேற்று லெபனான் மேல செய்ய போயிருக்காங்க. ஆனா அவங்க முறியடிச்சிருக்காங்க. எந்த நொடி வேணா இவங்க லெபனான் மேல போற தொடங்குறதுக்கான கட்டத்துலதான் ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. வேற வழியும் இல்லை இப்ப இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம்.